இது உறங்குவதற்கு உள்ள இரவுகள் அல்ல அல்லாஹுவை வணங்குவதற்கு உள்ள இரவுகள் அல்லாஹிடத்திலே கண்ணியமான இரவுகள் அல்லாஹுடைய பார்வையில் எந்த நாட்களிலும் எந்த இரவுக்கும் இந்த கண்ணியத்தை போன்று கிடையாது இதில் உறங்காதீர்கள் அல்லாஹுவை வணங்குங்கள் யார் லைலத்துள் கதிருடைய இரவில் ஈமானோடும் நன்மையை எதிர்பார்த்தவராகவும் அல்லாஹுவை நின்று வணங்குகிறாரோ அவருடைய முன் சென்ற பாவங்களையும் அல்லாஹ் அபுலாலமீன் மன்னித்து விடுகிறான் இந்த அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அலைகுவ செல்ல சொன்னார்கள் அஹ் அல இலகு தூதர் இரவுக்கு உயிர் கொடுப்பார்கள் வை க லஹு மேலும் சொன்னாகல் தங்களுடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹுனுடைய தூதர் எழுப்புவார்கள் தங்களுடைய குடும்பத்தார்கள் மனைவிமார்கள் குழந்தைகள் அண்டை விட்டார்கள் உறவினர்கள் என்னை எல்லோரையும் அல்லாஹனுடைய தூதர் சொல்லல்லாஹு அலைகுவ செல்லும் இது உறங்குவதற்கு உள்ள இரவுகள் அல்ல அல்லாஹுவை வணங்குவதற்கு உள்ள இரவுகள் அல்லாஹிடத்திலே கண்ணியமான இரவுகள் அல்லாஹுடைய பார்வையில் எந்த நாட்களிலும் எந்த இரவுக்கும் இந்த கண்ணியத்தை போன்று கிடையாது இதில் உறங்காதீர்கள் அல்லாஹுவை வணங்குங்கள் பாதச் செய்யுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகி செல்லம் தானும்

அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு செல்லம் இந்த இறுதி பத்து இரவுகளை அடைந்தால் இறுதி பத்து நாட்களை அடைந்தால் அல்லாஹுடைய தூதர் தியாகம் செய்வார்கள் அல்லாஹுடைய தூதர் முற்படுவார்கள் அல்லாஹுடைய தூதர் விவேகத்தை காட்டுவார்கள் எதில் ஐபாதத்தில் அல்லாஹுவை வணங்குவதில் இந்த வேகத்தை இந்த விவேகத்தை இந்த தியாகத்தை அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு செல்லம் வேறு எந்த நாட்களிலும் இது போன்று அல்லாஹுடைய தூதர் காட்ட மாட்டார்கள் இந்த இறுதி பத்து பத்து இரவுகள் மாலை பொழுது இரவு பொழுது என அனைத்தும் அல்லாஹுவை வணங்குவதற்காக மட்டும்தான் அல்லாஹுவை மட்டுமே ஒரு முக்மின் இந்த நேரங்களிலே நினைவு கூற வேண்டும் உலக வாழ்வை விட்டு அவன் முற்றிலுமாக ஒதுங்கிவிட வேண்டும் அவனுடைய எண்ணம் எல்லாம் வறுமையை பற்றியதாக ரமதானுடைய பிரிவை பற்றியதாக அல்லாஹுடைய திருப்தியை பற்றியதாக இபாதத்தில் ஆர்வத்தை ஏற்படுவதை பற்றியதாக மட்டுமே அமைய வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அலிக செல்லம் எமக்கு வழிகாட்டுகிறார்கள் ஆம் இந்த ரமதானுடைய இறுதி பத்து நாட்களில் இந்த இறுதி பத்து இரவுகளில் எம்முடைய சோஷியல் நெட்ஒர்க்களுக்கு நெட்ஒர்க்கு எல்லாம் வேலை கிடையாது பேஸ்புக் பேஸ்புக்கு எல்லாம் வேலை கிடையாது வாட்ஸ்அப்பிற்கெல்லாம் வேலை கிடையாது மொபைலை தூக்கி ஓரச்சிலை வைத்து விடுங்கள் குடும்பத்தார்கள் குடும்பத்தார்களோடு ஏதாவது தேவை இருந்தால் மட்டும் கலந்து கொள்ளுங்கள் முழு வணக்க வழிபாடும் முழு நேரமும் அல்லாஹுடைய இல்லத்தை சான்றதாகவே அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாக அழகிய செல்லும் இந்த இறுதி பத்தை அமைத்துக் கொள்வார்கள் ஆம் விழிப்படைந்து கொள்ளுங்கள் யார் மறதியில் வாழ்கிறார்களோ யாருக்கு ஆர்வம் இல்லையோ அவர்கள் ஆர்வத்தை அல்லாஹுடைய தூதர் சொல்லல்ல செல்லம் இந்த இறுதி பத்து இரவை கண்ணியப்படுத்தியதன் முக்கியமான காரணம் ஒரே காரணம்தான் தான் தூதர் சொல்லுவார்கள் ரமதானுடைய மாதத்தை அடைந்தால் அச்சாக்கும் ரமதான் உங்களிடையே ரமதானுடைய மாதம் வந்திருக்கிறது ஷஹ்ருன் முபாரக் அது பரக்கத் பொருந்திய மாதமாகும் ஃபரதல்லாஹு அலைக்கும் சியாமா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த மாதத்தில் உங்களுக்கு நோன்பை கடமையாக்குகிறான் துஃப்தஹு ஃபீஹி அபுவாபுல் ஜன்னா சொர்க்கத்துடைய கதவுகள் திறக்கப்படுகிறது அல்லது அபுவாபு ரஹ்மா ரஹமத்துடைய வாசல்கள் திறக்கப்படுகிறது அல்லது அபுவாபு சமா வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகிறது ஒத்துகுல குஃபீஹி அபுவாபுல் ஜஹீம் நரகத்துடைய வாசலை அல்லாஹ் அணைத்து விடுகிறான் ஒத்துகல்லு ஃபீகி மரதத்து ஷயாத்தீன் ஷெய்த்தானை அல்லாஹ் ரபுலாலவின் விளங்கிட்டு விடுகிறான் அல்லாஹ்னுடைய தூதர் கூறிவிட்டுச் சொல்லுவார்கள் லில்லாஹி ஃபீகி லை லத்துன் அல்லாஹ் விடத்திலே இந்த ரமதான் மாதத்திலே ஓர் இரவிருக்கிறது அந்த இரவின் கண்ணியம் ஹைரும் மின் அல் ஷஹர் ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததாகும் யார் அந்த நன்மையிலிருந்து நீங்குகிறாரோ அவர் எல்லா நன்மையிலிருந்தும் நீங்கியவர் நன்மைகளிலிருந்து தான் இந்த லைலத்துல் கதிருடைய இரவின் நன்மையிலிருந்து நீங்குவார் என் அல்லாஹ் தூதர் சொல்லல்லாஹு அழைகுவ செல்லம் அவர்கள் சொன்னார்கள் உமா அது மா லைலத்துல் கதிர் லைலத்துல் கதிர் இரவு என்றால் என்ன அல்லாஹ் கூறுகிறான் இன்ன அஞ்சல்லாஹு வீ லைலத்தில் கதிர் என்னுடைய கலாமை என்னுடைய பேச்சை உலகம் அழியும் வரையிலும் மனிதர்களுக்கு நேர் வழிகாட்டக்கூடிய இந்த குர்ஆனை நான் இறக்குவதற்காக தேர்ந்தெடுத்த இரவு இந்த எம்முடைய வேத வசனங்களை அந்த நபிக்கு நாம் இறக்கினோம் அல்லாஹ் இப்படி கேட்கிறான் என்றால் இப்படி அல்லாஹ் கேட்டான் என்றால் ஓமா அது என்று அல்லாஹ் கேட்டு விட்டாலே செவிகளை எல்லாம் தாழ்த்தி கேளுங்கள் அல்லாஹ் மிக முக்கியமான விஷயத்தை எங்கே சொல்ல போகிறான் ஓமா அது ராக மாலைலத்து கதர் லைலத்து கதிரி ஹைரும் மின் அல் பிஷர் அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததாகும் என்ன அர்த்தம் இந்த மாதத்திலே ஒரு மனிதன் ஒரு ரக்காத்தை தொழுதால் ஆயிரம் மாதங்கள் அவன் உயிரோடு இருந்து தொழுதால் என்ன கூலியோ அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அதை அவனுக்கு கொடுக்கிறான் ஒரு தீனாரை ஒருவன் செலவழித்தால் ஒரு திருகமை ஒருவன் செலவழித்தால் ஆயிரம் மாதங்கள் ஒரு தீனாரை ஒருவன் செலவழித்தால் என்ன கூலியோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை கொடுக்கிறான் அவன் வாழ்நாள் முழுக்க இபாத செய்தாலும் இந்த ஒரு இரவில் அவன் செய்யக்கூடிய இபாதத்திற்கு அது சமமாகாது

இந்த அர்த்தத்தை கொண்டு எப்படி லைலத்துல் கதருடைய இரவை ஒப்பிட முடியும் என்றால் லைலத்துல் கதருடைய இரவில் மலக்குகளுடைய வருகையால் பூமி முழுக்க நெருக்கமாக இருக்கும் அல்லாஹுடைய தூய்மையான படைப்பு அல்லாஹுடைய சுத்தமான படைப்பு அல்லாஹுடத்திலே உயர்ந்த படைப்பு அந்த மலக்குகளுடைய வருகையால் இந்த பூமி முழுக்க நிரம்பி இருக்கும் யார் வருகிறார் யார் வருகிறார் சாதாரணமானவர் அல்ல எல்லா நபிமார்களையும் சந்தித்தவர் எல்லா ரசூல்மார்களையும் சந்தித்தவர் தூதர் முகமது ரசூலுக்கு சொல்லு அழகிய செல்லும் வகையை கொண்டு வந்தவர் அந்த ஜிபிரில் வகையை கொடுப்பதற்காக இந்த பூமிக்கு அனுப்பப்படுகிற மலக்குகளின் தலைவர் இந்த லைலத்துள் கந்தருடைய இரவுக்கு இந்த பூமிக்கு வருகை தருகிறார் அல்லாஹு அக்பர் அல்லாஹ் எப்படி என்றால் அந்த இரவுடைய அருள் எவ்வளவுன்னு எவ்வளவு விசாலமாக இருக்கும் அந்த இரவில் அல்லாஹ் ரம்புலாலமீன் கொடுக்கின்ற அருளை யாரால் கணக்கிட முடியும் அந்த இரவில் அல்லாஹ் ரம்புலா அலமின் கொடுக்கின்ற மன்னிப்பை யாரால் கணக்கிட முடியும் தனஸ் அலுல்மலா இக்கத்துவர் பிஹிமின் குள்ளி அன்பின் சலாம் எல்லா புறங்களும் பூமியில் அமைதி ஏற்படும் சாந்தி ஏற்படும் நிம்மதி ஏற்படும் அல்லாஹ்னுடைய அருளால் அல்லாஹ்னுடைய பாவ மன்னிப்பால் ஹிய ஹச்சா மத்துலா அல் அது காலை ஃபஜ்ருடைய உதயம் வரை இருக்கும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலை சொல்கிறான் மேலும் லைலத்தில் கதிரைப் பற்றி சொல்லக்கூடிய குர்ஆனுடைய வசனம் சூரத்து துஹானுடைய ஆரம்ப வசனங்கள் அல்லாஹ் கூறுகிறான் ஹாமீம் வல் கிதாபில் முபின் إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين فيها يفرق كل أمر حكيم حَامِيم والكتاب المبين إذا تلوى وأنا بهذا معهم إنا أنزلناه في ليلة مباركة إذا الله بركة فرندي يا يربى الله رب العالمين يذكر الكرام அந்த இரவில் அல்லாஹ என்ன செய்கிறான் தெரியுமா ஃபீஹா யுஃப்ரஃப் குல்லு அம்ரின் ஹாக்கி உபஸ்தர்கள் விளக்கம் சொல்லுவார்கள் ஒரு மனிதனுடைய அடுத்த ஆண்டுடைய அத்துணை அமலும் அப்போதுதான் முடிவெடுக்கப்படுகிறது அந்த இரவில் அல்லாஹ் நியமிக்கிறான் மலக்குகளுக்கு மலக்குகளுக்கெல்லாம் அறிவித்துக் கொடுக்கிறான் லவ்ஹுல் ஹுல் மஹ்பூதுடைய ஏட்டிலிருந்து இதுதான் இந்த வருடத்துடைய விதி இந்த மனிதன் இந்த வருடத்திலே வாழ்வான் இந்த மனிதன் இந்த வருடத்திலே மரணிப்பான் இந்த மனிதன் இந்த மனிதன் இந்த வருடத்திலே மகிழ்ச்சியாக இருப்பான் இந்த மனிதன் நோயோடு வாழ்வான் இப்படி அனைத்து விதையும் ஒரு வருடத்திற்குரிய கணக்கு மலக்குகளுடைய கரத்தில் ஒப்படைக்கப்படுகிறது இந்த இரவில் இப்னு அப்பாஸ் রাদিয়াল্লাহ அன்ஹுமா சொன்னார்கள் ஒரு மனிதன் இந்த இரவில் அல்லாஹுவை வணங்குவதற்கு பதிலாக தன் படுக்கையை சரி செய்கிறான் உறங்குவதற்காக அவன் அறியவில்லை அவனுக்கு அடுத்த ரமதானை அடைவதற்கு முன்னால் அல்லாஹ் மரணத்தை இந்த இரவிலே விதித்திருக்கிறான் என்று என்ன ஒரு புரிதல் பாருங்கள் யாருக்கு தெரியும் அல்லாஹ் இந்த விதியில் இந்த வருடம் இவன் மரணிப்பான் என்று எழுதியிருந்தால் யாரால் மாற்ற முடியும் யாரால் அதை மாற்றி அமைக்க முடியும் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹு அழகுவ செல்லம் அதனால் தான் இந்த இரவு முழுக்க தங்களுடைய விழிப்பை ஆக்கினார்கள் கண்ணியத்துக்குரியவர்கள் அல்லாஹு ரபுல்லாலமின் மேலும் இந்த சிறப்புகளை எல்லாம் அடுக்கிக் கொண்டே